எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இங்கே வந்திருக்க dignitaries Ponnaiya IAS sir and Balamurugan sir and Senthil Valavan sir, Srinivasan sir, Sibi Kumaran sir, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என்னோட ஸ்டோரி பற்றி சொல்லணும் அப்படின்னா இங்கே நிறைய பேர் என்ன மாதிரியே இருக்கலாம். ஸோ இது என்னோட சிக்ஸ்த் டைம். ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு அட்டம்ப்ட்ஸ் பற்றி இன்செக்யூரிட்டிஸ் இருக்கும். So I think I'll be the right person to talk about it. So என்னோட சிக்ஸ்த் அட்டம்ப்ட்ல தான் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். என்னோட ஃபைவ் அட்டம்ப்ட்ஸ் வந்து நான் ப்ரிலிம்ஸே கிளியர் பண்ண முடியல என்னால். I was struggling to clear prelims. So sixth அட்டெம்ப்ட்ல வந்துட்டு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணதை பற்றி நான் நெக்ஸ்ட் பேசுகிறேன். ஸோ ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண அந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்துட்டு வெரி ஃபர்ஸ்ட் டைம் கிளியர் பண்ணும்போது எனக்கு மெயின்ஸ் நான் பெருசாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி இல்லை. So that was the first time I met Sibi Kumaran sir. So அப்போ எனக்கு மீட் பண்ணும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு இன்செக்யூரிட்டிஸ் இருக்கும், நமக்கு இவ்வளோ ஃபெயிலியர்ஸ் இருக்குது, நம்மளை வந்து ஜட்ஜ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. But when I met Sibi Kumaran sir for the first time, அப்போ வந்து ரொம்ப வெல்கமிங்காக இருந்தார். நம்மளோட ஃபெயிலியர்ஸ் அது எதையுமே அவர் வந்து பார்க்கவே இல்லை. நான் என்னோட இன்னொரு ஃப்ரெண்ட் ரெண்டு பேர் வந்து தமிழ் ஆப்ஷனலுக்காக வந்து சிபி குமரன் சார்கிட்ட வந்திருந்தப்ப, ஸோ எங்கள் ரெண்டு பேருக்காக மட்டுமே ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ஸ்கெடியூல், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், என் ஸ்கெடியூல் இதுதான், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை உட்கார வச்சு எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு டெய்லி வந்து டெஸ்ட் வந்து கொடுத்தாங்க. ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து தமிழ் ஆப்ஷனல் வந்து ட்வைஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்கெடியூல் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து ஃபீஸ் வந்து இப்போ வரைக்கும் எதுவுமே வந்து சார்ஜ் பண்ணதே கிடையாது சார். இப்போ வரைக்குமே வந்துட்டு ஃப்ரீயாக தான் எனக்கு எல்லாமே பண்ணுவாங்க. எனக்கு அப்போ வந்ததுலேருந்து மெயின் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து சார்ட்டு கிடைக்கும். கிளாஸ் இருக்கோ இல்லையோ எனக்கு வந்து சார்ட்ட பேசினாலே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். சும்மா கால் பண்ணி பேசுவேன், சார் சும்மா கால் பண்ணேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி பேசுவேன். எந்த ஒரு விஷயம் செய்யணும்னாலும் சரி, ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடியுமே இப்போ வரைக்கும் வந்து சார்ட்ட பேசியிருக்கேன், சார் இதுதான் பண்ண போகிறோம் ஓகேவா சார் அப்படின்னு. எங்கள் அம்மா அப்பாட்ட ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி கூட உங்கள் சார்ட்ட வந்து பேசினியா, சிபி குமரன் சார் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலியோட பார்ட் மாதிரி வந்து சார் ஆகிட்டாங்க. ஸோ இந்த கைடன்ஸ்க்கு வந்து நான் thank பண்ணவே லைக் thank பண்ணுறதுக்கு இது ஒரு சரியான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மெயின்ஸ்க்கு வந்து நமக்கு கிடைச்சிருக்கிறது வந்து ரொம்ப கம்மியான டைம் வந்து இருந்துச்சு. ஸோ அந்த டைம்குள்ளே ஜிஎஸ் படிக்கணும், ஆப்ஷனல் படிக்கணும், அண்ட் ஆல்சோ ப்ரிலிம்ஸ்க்கே வந்து அவ்வளோ பேக்கேஜ் ஆஃப் ஃபெயிலியர்ஸ் இருக்கும்போது எவ்வளோ இன்செக்யூரிட்டிஸ் இருக்கும். And also I was completely working. நான் ஒர்க்கிங் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கேன். நான் பேரலாக ஒர்க் பண்ணிகிட்டே படிச்சுட்டு இருந்தேன். ஒரு 20 டேஸ் மட்டும் லீவ் எடுத்திருந்தேன். அந்த 20 டேஸ் லீவ்ல I have to complete everything அப்படின்னு இருக்கும்போது முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிஜமாவே சொன்னாங்க. ஆனால் சார் மட்டும்தான் கண்டிப்பாக முடியும், தமிழை வென்றால் தமிழரசி அப்படின்றத வந்து சார் சொல்லிட்டே இருப்பாங்க எப்பவுமே. தமிழ் ஆப்ஷன் நம்ம வச்சு வந்து பண்றோம், நம்மளால முடியும், பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாசிட்டிவிட்டி வந்து நமக்கு கொடுக்கும் போது நம்மளால முடியவே இல்லை அப்படின்னா கூட எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தா கூட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் வந்து நினைக்க முடிஞ்சது. ஏன்னா ப்ரிலிம்ஸ்க்கே எனக்கு இவ்வளோ அட்டம்ஸ் எடுத்தப்போ மெயின்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் கிளியர் பண்ணிடுவேன் நான் எக்ஸ்பெக்டே பண்ண முடியாதது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் அது பண்ண முடிஞ்சிருக்கு அப்படின்னா அது வந்து சாரோட கைடன்ஸ் வந்து ரொம்ப பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணியிருக்கு. நம்ம படிப்போம், நம்மளோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே இருக்கும். பட் எப்போ வந்து அதில் ஒரு ரைட் கைடன்ஸ் வந்து ஆட் ஆகுதோ அது வந்து ரொம்பவே வந்து எலிவேட் பண்ணி விட்டுரும். சார் வந்து டெய்லி டெஸ்ட் எழுத சொல்லுவாங்க. சார் எனக்கு எதுவுமே சார் ஸ்பீடாக எழுத வர மாட்டேங்குது, வரும். சார் கண்டென்ட்டே வர மாட்டேங்குது, வரும். டெய்லி எழுது, டெய்லி எழுதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க, கரெக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு வாட்டி கூட டிமோட்டிவேட் பண்ணதே கிடையாது. நம்ம எல்லாத்தையுமே நிறைய ஃப்ளாஸ் இருக்கும். பட் ஆனால் அந்த ஃப்ளாஸை கூட இன் அ வெரி பாசிட்டிவ் வே அவர் வந்து சொல்வார்.
அண்ட் அது மட்டும் இல்லாம ஜிஎஸ்க்கு ஒவ்வொரு பேப்பர்ஸ்க்குமே வந்து பேசிக்கிட்டே இருப்பாரு. டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. கிளாஸ் வந்து ஒரு மாதிரி ஒரு நார்மலி மோனோட்டோனஸா இருக்கவே இருக்காது. ரொம்ப என்ஜாயபிளா இருக்கும். அந்த 1.5 hour session நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். மெயின்ஸ் டைம்ல நெறைய ஸ்டூடண்ட்ஸ் வந்து ரொம்ப பிரஷரைஸ்டா இருப்பாங்க. பட் ஆனா எனக்கு அந்த 3 மந்த்ஸ்மே வந்து ரொம்ப ஜாலியா இருக்கும். அந்த 1.5 ஹார்ஸ் ஒரு ஆன்லைன் செஷனோ இல்லைன்னா ஆஃப்லைன் செஷனோ சாரோட வந்து பேசும்போது ஒரு ஃப்ரீ செஷன் மாதிரி இருக்கும். ஒரு டிஸ்கஷன் இருக்கும். அந்த 1.5 ஹார்ஸ்க்குள்ளேயே சார் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவ குடுத்துருவாங்க. அண்ட் எனக்கு போய் எக்ஸாம்ல எழுதும்போது மெயின்ஸ் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறேன். அண்ட் வந்து எனக்கு எழுதும் போதுட்டு நான் ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்சும் அடுத்த 5 மினிட்ஸ்ல சாருக்கு கால் பண்ணுவேன். சார், நீங்க சொன்ன மாதிரியே பண்ணியிருக்கேன். சில கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணது மாதிரியே இருந்தது. சில கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க தான் எடுத்தீங்கன்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எஸ்பெஷலி தமிழ் ஆப்ஷனல்ல சார் கொடுத்த கொஸ்டின்ஸ் வந்து நிறைய அங்க ரிப்பீட் ஆயிருந்தது. அப்ப எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தது. I was writing very happily and like as soon as I call sir, நான் சொன்னேன், சார் நீங்க தானே கொஸ்டின் எடுத்தீங்க, நீங்க எடுத்த மாதிரியே இருந்துச்சு சார். அப்படிதான் நான் வந்து அவர்கிட்ட சொல்வேன். அண்ட் இன்ஸ்டன்ட்லி கொஸ்டின்ஸ் கூட நான் ஷேர் பண்ணிடுவேன். அண்ட் எஸ்ஏக்குமே வந்துட்டு நமக்கு நான் பெருசா எஸ்ஏ எழுதி பார்க்கல. ஒரே ஒரு எஸ்ஏ தான் எழுதிட்டு போனேன். But when I wrote my essays I was very comfortable. எனக்கு வந்து சார் சொன்ன விஷயங்கள் இருந்தது. பாசிட்டிவா எழுது, பாசிட்டிவா எழுது, கிரிட்டிசைஸ் பண்றியா, ரொம்ப கம்மியா கிரிட்டிசைஸ் பண்ண. நிறைய பர்சனாலிட்டிஸ் பத்தி சும்மாவே சார் பேசுவாங்க. அப்துல் கலாம் சார், சுவாமி விவேகானந்தா, அவங்களோட லைஃப் இன்சிடென்ட்ஸ், அது எல்லாமே எனக்கு போய் நான் ஒரே ஒரு எஸ்ஏ மட்டும் தான் எழுதி பார்த்தேன். That two essay பேப்பருக்கு முந்தின நாள் எழுதி, சார் எழுதியிருக்கேன், கரெக்ட் பண்ணி சொல்லுங்க, சூப்பர் அப்படின்னாரு. நெக்ஸ்ட் டே ஒரு எஸ்ஏ கேட்டிருந்தாங்க. அந்த எஸ்ஏல என்ன கான்டென்ட் எழுதணும்னோ, என்ன இன்ட்ரோ, என்ன கன்க்ளூஷன் எழுதணும்னோ அதை அப்படியே என்னால் ரீப்ரொடியூஸ் பண்ண முடிஞ்சது. ஸோ அதை எப்படி சார் சொன்னாங்கன்னா, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை நமக்கு கேட்குற விஷயத்துக்கு வந்து ரெட்ரோஃபிட் பண்ண தெரியணும், which is also one of the quality I believe. அது நம்ம கிட்ட இருக்கணும். பட் ஏன்னா நமக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நமக்கு ரொம்ப கம்மியாக தான் தெரியும். ஏன்னா அந்த கிவன் பீரியட் ஆஃப் டைம் நம்ம ரொம்ப கம்மியாக படிப்போம். பட் நம்மளை எது கிளியர் பண்ண வைக்கும்னா, அந்த ரொம்ப கம்மியான விஷயத்த கேட்குற எல்லா கொஷனுக்கும் எப்படி நம்மளால மாற்றி ப்ரொடியூஸ் பண்ண முடியுது அப்படின்ற விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து சார் தான் சொல்லுவாங்க. சார் என்ன கேட்குறாங்க, பூர்வையான்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அது வந்து பிவைக்யூ. அதை சார் டிஸ்கஸ் பண்ணும்போது, சார் எப்படி சார் இதெல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட்க்கு தெரியும்? நான் நார்மலாக வந்து கேட்டேன். பூர்வையான்னு கேட்டிருக்காங்களா, கொஸ்டினை பிரேக் பண்ணு, என்னன்னு கேட்குறாங்க, அது ஒரு விண்டுன்னு கேட்குறாங்களா, விண்டு எப்படி உருவாகும் அதை பற்றி எழுது. சரி ஒரு விண்டு வருது, அதை செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா ஏன் செலிப்ரேட் பண்ணுவாங்க, நீ ஒரு காமனராக யோசி. ஸோ நமக்கு வந்து ஒரு 20 கொஸ்டின்ஸ் வந்து மெயின்ஸில் இருக்குது அப்படின்னா 20 கொஸ்டின்ஸ்க்குமே நமக்கு ஆன்சர் தெரிய வாய்ப்பே கிடையாது. சில கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் தான் தெரியும். அப்போ சில கொஸ்டின்ஸ்க்கு நம்ம எப்படி எழுதணும்னா, அந்த இடத்துல நம்ம ஒரு காமனராக இருந்தால் எப்படி யோசிப்போம், ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்தால் எப்படி யோசிப்போம், நம்ம அப்சர்வ் பண்ண நிறைய விஷயங்கள் இருக்கும், நிறைய பேர்ட்ட நம்ம நிறைய விஷயங்கள் எடுத்திருப்போம். அது எல்லாமே காம்ப்ரிஹெண்ட் பண்ணி அந்த இடத்துல எழுதணும்னு சொல்லிட்டு அவர் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வர மெயின்ஸ் எழுதும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம்லேயே வந்து நான் மெயின்ஸ் கிளியர் பண்ணியிருக்கேன்னா அதுக்கு வந்து சாரோட ரோல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ப்ளே அண்ட் மெயின்ஸ் கிளியர் பண்ண பிறகு வெரி ரிசல்ட் வந்துடுச்சு. And I didn't tell my parents. I called sir immediately and I told him and he was very happy. And அதுக்கப்புறம் ரொம்ப சீக்கிரமே 2 நாளைக்கு அப்புறமே உனக்கு ஒரு மாக் இன்டர்வியூ வா அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னடா இது, வெரி ஃபர்ஸ்ட் மெயின்ஸ் வந்து கிளியர் ஆயிருக்கு, மாக் இன்டர்வியூ ப்ரிப்பேரே பண்ணல சார், ப்ரிப்பேரே பண்ணல சார் அப்படின்னு. அப்போதான் வந்து சார் வந்திருந்தாங்க, சும்மா வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ மணிமாறன் சார், செந்தில் வளவன் சார்லாம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பாலமுருகன் சார் வந்திருந்தாங்க. இவங்க கிட்ட பேசும்போது நான் போய் ஒரு கேஷுவலா லைக் எனக்கு பேசுவேன், நான் நல்லா பேசுவேன், கான்ஃபிடென்ட்டாக பேசுவேன். பட் எப்படி ஒரு இன்டர்வியூல நம்மளை ப்ரெசென்ட் பண்ணணும்னு நமக்கு தெரியாது. நீங்க நீங்களா போய் பேசுங்க அப்படின்னு சிபி சார் சொல்லி அனுப்பி விட்டுட்டாரு. பட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ பாலமுருகன் சார் வந்து பேசும்போது ரொம்பவே வந்துட்டு கேட்குற கொஷின்ஸுமே வந்து நம்ம பர்சனாலிட்டி என்ன, நான் யாரு, ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள எப்படி கொஷின்ஸ் கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. It was very conversational. அப்படிதான் இருக்கும். நிறைய மித் எல்லாமே கேள்விப்படுவீங்க about interview, about mock. And இப்போ நான் பேசும்போதே நீங்கள் ரியலைஸ் பண்ணியிருக்கலாம், I didn't prepare anything but I can talk free ஃப்ளோவாக என்னால் பேச முடியும். அண்ட் இதுவுமே ரொம்ப கம்மியாக பேசுகிறேன், 2.5xல பேசுவேன். ஜென்ரலி அப்படி தான் பேசுவேன், நிறைய பேருக்கு புரியாது. அப்பயுமே வந்து சிபி சார் சொல்லிட்டே இருப்பாங்க, கம்மி பண்ணு, கம்மி பண்ணு, கம்மி பண்ணு, ஸ்பேஸ் விடு, சார்னு சொல்லு நடுவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வரும்போது டோன் டவுன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ பாலமுருகன் சார் பாசிட்டிவ்ஸ் நிறைய சொன்னாங்க. These are all positives. ஏன்னா இன்டர்வியூஸ் அபவுட் நம்ம யாருன்னு நமக்கு தெரியணும், பாசிட்டிவ்ஸ் என்னன்னு தெரியணும், நெகட்டிவ்ஸ் என்னன்னு தெரியணும். நெகட்டிவ்ஸை கம்மி பண்ண முடியும், நம்மளால மொத்தமாக மாற்ற முடியாது, பட் ஓவர் ஷேடோ பண்ணலாம், பாசிட்டிவாக அதிகப்படுத்தலாம், நெகட்டிவ்ஸை கம்மி பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து இவங்க சொல்கிறத வந்து நம்ம மெயின்ஸ்க்கு எப்படி நோட்ஸ் எடுப்போமோ அந்த மாதிரி நாங்கள் நோட்ஸ் எடுத்துட்டு போவோம். மாக் இன்டர்வியூவில் வந்து ஃபீட்பேக் சொல்லும்போது Senthil Valavan sir, Manimaran sir, Balamurugan sir சொன்னது எல்லாமே எனக்கு கீ பாயிண்ட்ஸ். இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன விஷயங்களை தான் பார்த்துருக்கேன். டேஃப் ஒழுங்காக படிச்சுக்கோ, பொய் பேசாத, பேலன்ஸ்டாக வந்து ஆன்சர் பண்ணு, தெரியுதுன்னா தெரியுதுன்னு சொல்லு, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு, அண்ட் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்ஸ் எடுக்காத. இதுதான் எனக்கு வந்துட்டு ஆன்சர்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஃப்ரேம் ஒர்க் மைண்டில் தான் நம்ம போகணும். அந்த frame work and mind set வந்து நமக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. I've been told by many people that I have attended many mock interviews at various places. 130 தான் வரும் இவ்வளோ ஸ்பீடாக பேசினா சொல்லியிருக்காங்க மாக் இன்டர்வியூஸில் எனக்கு. And you didn't have much நாலேஜ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லைக் ஒரு விஷயம் நான் சொல்வேன், இன்டர்வியூ ஒரு மெயின்ஸ் அப்படின்னும் போது நிறைய வருஷம் நம்ம அந்த ப்ரிப்பரேஷனில் இருப்போம். ஒரு அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் டைமராக இருந்தால் கூட ஒரு 2 இயர்ஸாவது இருந்திருப்போம். You would have gathered lot of information like through newspapers or your materials or so many sources. You will have that knowledge, but what is needed அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா அந்த நாலேஜை in a right way you have to present. அதுக்கு presence of mind is very important. யாராச்சும் நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நாலேஜ் இருக்கும், அதை நமக்கு வந்து அப்ளை பண்ண தெரியலன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். It should not demotivate us.
என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ if at all 130 வரும்ன்றதை நான் பிலீவ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, I wouldn't have scored 201. But sir told me, you will score better, you will score better அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்டர்வியூவில் நான் என்ன ட்ரெஸ் போடணும், என் சாரீ செலக்ட் பண்ணும்போது கூட சார்ட்ட கேட்டிருக்கேன், சார் இது ஓகேயா, இது ஓகேவா, இப்படி போனால் நம்மளை எப்படி பண்ணுவாங்க? சார் சொல்லுவாங்க, என்ன சொல்கிறோன்னு பெருசு கிடையாது, டிப்டாப்பாக போகணும். சார் சொல்லுவாங்க, டிப்டாப்பாக போகணும், நம்மளை பார்த்தா ஆஃபீஸர் மாதிரி தெரியணும், ஆஃபீஸராக இந்த இவங்க வரணும்னு தெரியணும். ஸோ நம்மளோட ப்ரெசன்ட், நம்ம எப்படி இருக்கோம், நம்மளை எப்படி ப்ரெசென்ட் பண்ணிக்கிறோம், அண்ட் அதுக்கே நிறைய ரிஹர்சல்ஸ் இருக்கும். இப்படி பேசு, இப்படி உள்ளே வரணும், இப்படி நம்ம சிட்டிங் போஸ்டர் இருக்கணும், அது எல்லாமே நம்மளை ரொம்ப கான்ஃபிடென்ட்டான பர்சனாக ஆக்கணும். நாலேஜ் வைஸ் சொல்லுவாங்க, எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள், இப்படி தான் நடந்து வரணும், இப்படி தான் பேசணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சார் என்னை நிறைய வாட்டி பண்ண வச்சிருக்காங்க. சார் ஆக்வர்டாக இருக்குன்னு சொன்னா கூட பண்ண வைப்பாங்க. அது எல்லாமே இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ப்ரெசென்ட் பண்ண வச்சிருக்கோம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயங்களுக்காக அந்த மாக் இன்டர்வியூஸ் வந்து ரெகுலர்லி வச்சதுக்காக எவ்ரி வீக் வந்து சார் வந்து with one person mock interview வச்சிருவாங்க. And every day one on one session, either offline, sir என்னால் வர முடியல அப்படின்னா கூட ஆன்லைனில் நீங்கள் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸு அது அந்த சங்கர் வந்து கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணாங்க. எங்களை விட சார் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய ஆர்டிகல்ஸ் படிப்பாங்க, நிறைய மெட்டீரியல்ஸ் படிப்பாங்க, படித்து நிறைய எங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறைய இன்ஸ்டிடியூட்ல இதை பண்ணுவாங்களான்னு தெரியாது. But I would like to tell you one thing. என்னோட இன்டர்வியூ அன்னைக்கு காலையில் I was sitting outside UPSC. Sir call me and ஒரு 20 மினிட்ஸ் பேசினாங்க. ஏன் நானும் நியூஸ் பேப்பர் பார்த்துட்டு இருக்கேன், சாரும் நியூஸ் பேப்பர் பேரெல்லாம் பார்த்துக்கிட்டு இது பார்த்துக்கோ, இந்த பக்கத்தில் இது இருக்குது, இது பார்த்துக்கோ அப்படின்னு லாஸ்ட் மினிட் வரைக்கும், நான் உள்ளே போகிற அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் சார் வந்து எனக்கு emotional support and moral support வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் I don't think இது வந்து நிறைய பேர் பண்ணிட முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. Because நமக்கு பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு இருந்தாலுமே அவ்வளோ பியர் ப்ரெஷர் இருக்குது, அவ்வளோ சொசைட்டல் ப்ரெஷர் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து தாண்டி பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை ஜாஸ்தி சார் கொடுத்ததால தான் வந்து நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். Very much thanks for that sir. And அது எல்லாமே தாண்டி I would like to tell one thing to the all the girls present here especially. So it is that when you cross 25 especially, like when you give so many attempts, நிறைய சொசைட்டல் ப்ரெஷர் இருக்கும், கரெக்டா? மேரேஜ், ஜாப் இல்லை, ஃபேமிலி இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்கும். அது எல்லாமே வந்து கிளியர் பண்ணுறதுக்கு முன்னாடி you will see one side, okay, I have faced that. But luckily I had my parents. I would like to thank என்னோட அம்மா அப்பா. எதுவுமே என்னைய ரீச் பண்ண அவங்க விடவே இல்லை. எந்த ஒரு கொஷின்ஸுமே என்னை ரீச் பண்ண விடவே இல்லை. அது எல்லாமே இருக்கும். ஆனால் ஒன்ஸ் you clear இட்ல நீங்கள் ரிசீவ் பண்ணுறதே தெரியும், அப்போவே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க.
அப்பவே தெரியும் இந்த பொண்ணு பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு. So to all the ladies and like நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, whatever you want, like go for it. என்ன வேணா இருக்கட்டும், உங்க என்ன ஃப்ளாஸ் இருக்கட்டும், என்ன ஃபெயிலியர்ஸ் இருக்கட்டும், it can be work out. எதுவுமே ஒர்க் பண்ண முடியும். உங்ககிட்ட எது நான் ஒர்க் பண்ணிட்டே படித்தேன். I had so many flaws. Work பண்ணிட்டு இருந்தேன், like IT, so night work பண்ணணும் 2 o'clocks, but I had that passion, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா you can definitely go for it. One or the other time you'll get it. ஏன் 5 டைம்ஸ் முடியாதுன்னு நான் குவிட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா I wouldn't have done it. So உங்கள் டைம் வரும், கரெக்டான எஃபர்ட்ஸ் எடுத்துக்கோங்க, கரெக்டான கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. 6th அட்டம்ப்ட்ல நான் கைடன்ஸ் எடுத்துக்கிட்டேன், but I didn't take any of the guidance என்னோட ப்ரீவியஸ் அட்டம்ப்ட்ஸில். ஸோ லைக் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ உங்களோட எஃபர்ட்ஸ் போடுங்க, வேறு எது பார்த்தியும் டீவியேட் ஆகாதீங்க, கரெக்டான கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. அண்ட் அதையெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா லேடிஸ் மட்டும் இல்லை, இங்கே இருக்க ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், you can do it. And next year and இதே மாதிரி இங்கே 2 பேர் இல்லாமல் சார் ஃபோட்டோ போடுறதுக்கே இடம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்லணும். அந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேர் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். And thank you so much for this opportunity, and I wish you all the best like for the upcoming prelims. Thank you, thank you so much.